Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் மருந்து பாட்டிலெலாம் வாங்கும்போது இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பல்பெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் கிடைக்கும். இதையெல்லாம் வந்து வீட்டில் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு பல்பு வாங்கினா ஒரு அட்டைப்பெட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மேலே இருக்கிற பார்ட் மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அட்டை பாக்ஸில் நாலா பக்கமே வந்து ஃபெவிக்கால் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து இப்போது நம்ம ஒட்ட வச்சிடலாம். அட்டை பாக்ஸில் பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் நான் ஸ்டிக் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து ஒரு ஃப்ளவர், ஃபேப்ரிக் ஃப்ளவர் ஒன்று பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃபெ ஃபெவிக்கால் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது, ஒரு பாக்ஸ் ஒன்று கிடச்சிருக்குன்னு. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ளக் பாயிண்ட்டுக்கு பக்கத்துலேயே வாலில் இந்த மாதிரி நம்ம இந்த பாக்ஸை மாட்டி வச்சுட்டோன்னா மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், வேஸ்ட்டான ஒரு அட்டைப்பெட்டி தான் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துருக்கிறேன். இது சுடிதாரு, சர்ட்டு இதெல்லாம் வாங்கும்போது அதில் வந்து பேக்கிங்கில் இந்த அட்டை வரும். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து முதல்ல ரோல் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பேங்கில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இதை வந்து ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பேங்கிள்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நான் இந்த அட்டையில் இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் மாட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரே கலராக வந்து நம்ம மாட்டி வைக்கும்போது நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுத்து போடுறதுக்கு, எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டோன்னா நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தட் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு சாரீ பேக்கிங்கில் வந்த ஒரு அட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து குட்டீஸெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி குசி கிளிப்புகள்லாம் குசி கிளிப்புகள், சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதெல்லாம் வச்சிட்ருப்பாங்க. அதையெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் கண்ணுக்கு படும்படியாக நம்ம ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் வாலில் மாட்டிட்டு காமிக்கிறேன்.
இந்த அட்டையில் வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி ஒரு ஹோல் ஒன்று போட்டோன்னா ஆணியில் மாட்டி வச்சிடலாம். நீங்கள் வந்து இதில் துணிக்காய் போடுற கிளிப்பு கூட இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபோர்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கும் ஒரு பேக்கிங் அட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சின்னதாக ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ரோல் பண்ணிவிட்டு நம்ம குட்டீஸோட ரப்பர் பேண்டெல்லாம் கூட நம்ம இதில் வந்து போட்டு விட்டுக்கலாம். இதை வந்து போட்டு விட்டுட்டு நம்ம இதே பாக்ஸ்குள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் எங்கேயும் மிஸ் ஆகாது. எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், நான் முதலே மாட்டி வச்சுருக்கிறேன், அதை காமிக்கிறேன். இந்த பேங்கிள்ஸ் இதுலேயே போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வெறும் ஒரு அட்டை தான், அது பாருங்க எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோன்னு சொல்லிட்டு. இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு அட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கிஃப்ட் பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ரோல் பண்ணிவிட்டு இந்த கிஃப்ட் பேப்பரை வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி இதில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டிக் பண்ணிட்டு வந்துடுறேன். அட்டையில் கிஃப்ட் பேப்பர் வந்து நான் ஒட்ட வச்சுட்டு வந்துட்டேன். இதில் ஒரு டபுள் சைட் செலோ டேப் ஒன்று நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன்.
முன்னாடி என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி டோரில் வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.